வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோம்னா, எங்கள் வீட்டில் என்னோடய காலை வேலைகள் எப்படி இருக்கும் அதுதான் பார்க்குறேங்க. Morning vlog. நேரத்துலேயே எழுந்திரிச்சிருவேங்க. ஒரு அஞ்சு மணி ஆறு மணி அதுக்குள்ளே எழுந்திரிச்சிருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு என்னோடய வேலை வாசல் தெளிக்கிறது. வாசல் தெளிப்பேன். அதுக்கப்புறம் கோலம் போடுவேன். கோலம் பார்த்திங்கன்னா கூட்டு வாசல் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுவேன். ஃபஸ்ட்டே ஒரு டைம் கூட்டிகிட்டு தொளிச்சிட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு மறுபடியும் கோலம் போடுவேங்க. இதே என்னோடய காலையில் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு வேலை. பாருங்கள், இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு கோலம் போட்டேன். வீடியோ எடுக்கிறேன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கோலமாக போடுவேன். இது இல்லைன்னா சிம்பிளாக இந்த மாதிரி போட்டு விட்ருவோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் எங்கள் வீட்டு செடி கார்டனுக்கு வந்து தண்ணி ஊற்றுவோங்க. இது வந்து ஒரு வாக்கிங்காகவும் இருக்குது எனக்கு. அதுக்காக இந்த மாதிரி தண்ணி ஊற்றுவேன். ஒரு சின்ன பக்கெட்டில் கொண்டு போய் கொண்டு போய் ஊற்றுவேன். அது ஒரு வாக்கிங்னு வச்சுக்கலாங்க. மல்லிகைப்பூ செடி எல்லாம் இருக்குது பாருங்க. கார்டன் வீடியோ நிறைய இருக்குது இந்த சேனலில் பாருங்கள். இந்த மாதிரி கார்டனுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு உள்ளுக்குள்ளே செடி வச்சுருக்குறேங்க, கொஞ்சம் செம்பருத்தி செடி மட்டும், அதுக்கு தண்ணி ஊற்றுவேன். இதான் என்னோடய ஃபஸ்ட்டு வேலைங்க. இதுலேயே என்னோடய ஸ்மால் வாக்கிங். நான் வந்து ரொமட்டாய்டு பேஷண்ட்டுங்கிறனால ரொம்ப தூரம் நடக்க முடியாது, அதுக்கு இந்த மாதிரி நடந்துக்குவேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி கூட்டிகிட்டு வருவேன். வீட்டை சுற்றி கூட்டுவேன், வீட்டுக்கு முன்னாடி கூட்டுவேன். இப்போ வீட்டுக்கு முன்னாடி கூட்டுறது தான் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி கூட்டிடுவேங்க. ஸ்பீட் பண்ணி தான் கொடுத்துருக்குறேன். நான் கொஞ்சம் மெதுவாக தான் கூட்டுவேன். ஆனால் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு ஸ்பீட் பண்ணி கொடுத்துருக்குறேங்க. ஏன்னா மூட்டு வலி இருக்கிறனால ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வேலை செய்ய முடியாதுங்க. ஓரளவுக்கு மீடியமாக அப்படியே செஞ்சிட்ருப்போங்க. இப்போ வெளியிலெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கூட்டுறதுக்கு போயிடுவேங்க. இதுக்கே பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் வந்துடும். கோலம் போட்டால், அது வீடியோ எடுக்கிற கோலம் போட்டோன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிருங்க இதுக்கே. அதுக்கப்புறம் வீடு கூட்டுவேன். வீடு கூட்டி முடிச்சுட்டு பாத்திரம் நைட்டு விளக்கி போட்டதெல்லாம் எடுத்து இன்னொரு கூடைக்கு மாற்றுவேங்க. இந்த மாதிரி மாற்றுவேன். அதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு போட்டது, பால் பாத்திரம் இதெல்லாம் மறுபடியும் விளக்குவேங்க. இப்போ அதுதான் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி விளக்கிட்டு அதுக்கப்புறம் கழுவிக்குங்க. இவ்வளோ ஸ்பீடாலாம் விளக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு மூட்டு வலி இருக்குது, கொஞ்சம் மெதுவாக தான் செய்வேங்க. இது அதே மாதிரி கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி தான் கொடுத்துருக்குறேன். ஆனால் பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு விளக்குவேங்க. எனக்கு முடிஞ்ச வரைக்குமே நல்லா விளக்குவேங்க. அதனால தான் ஆள் கூட வைக்கிறதில்ல. ஆள் வச்சா எனக்கு சரி வராதுங்க. அதனால் ஆள்லாம் வைக்கிறதில்ல, நானே தான் செய்வேன். மொள்ள மொள்ள அப்படியே ரெஸ்ட் எடுத்து எடுத்து செய்வேங்க. வந்து நான் எங்கேயும் வெளியில் போகிறப்ப வெளியில் போகிற வீடியோ கொடுப்பேன். இன்றைக்கி வந்து இப்போ வந்து நான் வெளியிலேயே அதிகமாக போகலை. அதனால் சரி மார்னிங் விலாக் கொடுக்கலான்ட்டு கொடுத்துருக்குறேங்க.
அப்புறம் அந்த விளக்கிட்டு அந்த நாரையும் கழுவி தான் போடுவேங்க. ஹாட் வாட்டரில் கழுவி போட்டுருவேன் நைட்டு. காலையில் சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு நாள் பழைய சோறு இருக்கும், ஒரு நாள் டிஃபன் இருக்கும், அந்த மாதிரி மாற்றி மாற்றி இருக்குங்க. அப்புறம் இந்த மாதிரி பாத்திரம் கழுவிட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் டீ குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் சமையல் மதியானம் சமையல் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை கழுவிட்டு, இப்படியே தாங்க ரெகுலராக ரொட்டீனாக போயிட்டுருக்குங்க என்னோடய வேலைகள் பார்த்திங்கன்னா. அப்புறம் துணி துவைக்கிறது, இந்த மாதிரி ரெகுலராக வேலைகள் தான் இருக்குங்க. எப்போயாவது இந்த பொடி அரைக்கிறது அந்த மாதிரி மாறியும் வேலை இருக்கும். மொத்தத்தில் வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க எனக்கு எனி டைம் பார்த்திங்கன்னா. ஒரே ஒரு பாத்திரம் மட்டும் ஊற வச்சுட்டு, அது பால் பாத்திரம் பாருங்கள், எல்லாம் கழுவி போட்டாச்சு. இதை வேறு கூடைக்கும் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கூடைக்கு மாற்றுவோங்க. ரொம்ப பாத்திரம் இருந்தால் வெளியில் கட்டில் போட்டு காய வைப்பேங்க. அதுக்கப்புறம் பால் எங்களுக்கு ஒம்பது ரூபா அந்த மாதிரி வருங்க. பால் காய வச்சேன். அதுக்கப்புறம் ஒரு இஞ்சி டீ குடிப்பேங்க. எனக்கு டீ குடிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். அது வேலை செய்கிறதுக்கு ஒரு டயர்டு நீக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் குறைச்சிக்கலான் இருக்கிறேங்க. இனிமேல் தான் குறைக்க ட்ரை பண்ணணும். நான் வேலை செஞ்சுட்டே இருக்கிறனால டீ குடிச்சு பழகிட்டேங்க. அப்புறம் மளிகை கடை வச்சுருந்தேங்க, அப்போ தான் குடிச்சு பழகினேங்க டீயை. அதுக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் அதிகமாக டீ குடித்ததில்லை. காலையில் ஒரு டீ, ஈவினிங் ஒரு டீ அந்த மாதிரி தான் குடிச்சிட்டு இருந்தேங்க. காஃபி எப்போயாவது குடிப்பேங்க. இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க இந்த டீ. பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி, ஒன்றரை டம்ளர் பால், சர்க்கரை தூள் எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும் டீ. மறுபடியும் பாத்திரம் உளுந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் ரொட்டீனாக உளுந்துட்டே இருக்குங்க பாத்திரம். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பு க்ளீன் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் லஞ்சு காலையில் பழைய சோறு சாப்பிட்டேங்க. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி செஞ்சேன். இந்த மாதிரி சமையல்லாம் நீங்கள் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலில் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் என்னோடய கோலம் இது. ரொம்ப சிம்பிளாக போடுவேங்க ஈவினிங்கில் போட்டேன்னா. இது அடுத்த நாள் மார்னிங். இப்படியே தாங்க ரொட்டீனாக போயிட்டுருக்கும். அடுத்த நாள் லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், பீட்ரூட் வதக்கல், ரசம், முருங்கைக்காய் பொரியல். இது பார்த்திங்கன்னா வீடியோவுக்கு கோலம் போட்டோன்னா இந்த மாதிரி போடுவேங்க. இதெல்லாம் வீடியோவாக கொடுப்பேன் இந்த இல்லத்தரசி கோலம் சேனல்லையே. ஈஸி கலர் கோலம் சேனலில் இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள் கொடுப்பேங்க. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.